வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். சமீபத்தில் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா மீண்டும் WWE எனக்கு வேணும், எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல நான் WWE வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு WWE தரப்புலேருந்து நாங்கள் என்ன பதிலளிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. மற்றும் தற்போதைய WWE owner யார் மற்றும் அவர் என்னதான் வின்ஸ் மெக்மேனுக்கு பதில் சொன்னார், இதன் விளைவாக வின்ஸ் மெக்மேன் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அதை பற்றியும் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. கதையை ஆரம்பிக்கணும்னா வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா WWE பொறுப்புகள் மொத்தத்தையும் வித்துறணும், நம்ம ஃப்ரீ பேர்டாக இருக்கணும். ஏன்னா அவருக்கு குடும்பத்து மேலேயும் பிள்ளைங்க மேலேயும் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை ரன்னிங் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. தான் பெத்த புள்ள மேலேயே நம்பிக்கை இல்லை. அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த சொத்தையும் விற்று தான் அக்கௌண்ட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆக்சுவலி WWE விற்றா கிடைக்கிற சொத்து மதிப்பு வின்ஸ் மெக்மேனுடைய சொத்து மதிப்பில் ஒரு பகுதி தானா. அதாவது 4 ரூபா இருக்குன்னு வைங்களேன், அவருக்கு WWE விற்றா 1 ரூபா தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா WWE மதிப்பு. ஆக்சுவலி WWE மதிப்பு ரொம்ப அதிகம்தான். ஆனால் வின்ஸ் மெக்மேனுடைய பணம் அதை விட அதிகம். ஆனால் சொல்லு பேச்சை கேட்காம, யாரோடைய பேச்சையும் கேட்காம நான் WWE விற்றே தீருவேன், உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பணத்தாசை பிடிச்சா இல்லாட்டா வயசாயிருச்சு அப்படிங்கிறத காட்டினாரான்னு தெரில, WWEயை பல ஷேர்ஸாக விற்றார். WWE பார்த்தீங்கன்னா பல ஷேர்ஸில் பங்கு ஒன்றுங்க. ஏன்னா WWEல வின்ஸ் மெக்மேன் மட்டும்தான் முதலாளின்னு சொல்ல முடியாது. WWEல டோட்டலி பார்த்தீங்கன்னா 100% ஓனர்ஷிப்புன்னு வைங்களேன். அதை ஒரு 60% பார்ட்னர்ஷிப்பை நம்ம வின்ஸ் மெக்மேன் வந்திருந்தது. அதிகப்படியான 60% அப்படிங்கிறதுனால அவர் ஓனர். ட்ரிபிள் ஹெச்சுக்கு 2%, ஸ்டெஃபனி மெக்மேனுக்கு 2%, அதர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சின்ன சின்ன ஷேர்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் ஷேர் ஹோல்டர் தான். அவங்க எல்லாருடைய ஷேரை தவிர்த்து வின்ஸ் மெக்மேன் தன்னோட ஷேரை TKO groups கிட்ட விற்றுக்கிட்டாரு. இந்த TKO groups வந்து பார்த்திங்கன்னா என்டபிள்யூ நிறுவனத்தை கூட சேர்ந்தது. இந்த என்டபிள்யூ பார்த்தீங்கன்னா UFC இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்க. எல்லாத்தையும் சேர்த்து TKO அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அதுக்குன்னு சொல்லி ஒரு சாம்பியன்ஷிப்பு, அதுக்குன்னு சொல்லி ஒரு குரூப் எல்லாமே ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ WWEயுடைய தன்மை அப்படிங்கிறது TKO. சரி, TKO okay, WWE ஒன்று ட்ரிபிள் ஹெச் தானே கேட்டிங்கன்னா கிடையாது. ட்ரிபிள் ஹெச்சுக்கு WWEல பார்ட்னர்ஷிப் இருக்கலாம், அது வெறும் 2%. 60%, அதாவது நீங்கள் 2 ரூபா கொடுக்கறதுக்கும் நான் 60 ரூபா கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எண்டலவருடைய ஷேரு. எண்டலவர் அப்படிங்கிறது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறோம்ல, இவர் தான். ஆக்சுவலி இவர் எண்டலவர் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்தினவர். இவருடைய ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எம்மானுவேல். ஸோ இவருக்கு அதிகமான ஷேர். அடுத்து வெள்ளை கலரில் ஒன்று வந்து அவர் பேர் வந்து மார்க்கு. ஆக்சுவலி மார்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30%, இவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60%, 90% இவங்களே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது தான் 1 2. ராக்கு கூட பர்சன்டேஜ் வச்சுருக்காருங்க. ராக்கு ஒரு வகையில் WWE owner தான். ஆனால் வந்து அவருக்கெல்லாம் 1% 2% அவர் தான் ஷேர் இருக்குது. இந்த எண்டலவர் சாமுவேல் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷேர்ஸ் வச்சுருக்காரு. இன்னொரு வகையில் அவங்களுக்கு சொல்லணும்னா AEW அப்படிங்கிற ரெஸ்லிங் கம்பெனி இருக்கும்போது கோடி ரோட்ஸ் தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொன்னோம். ஏன் நம்ம எல்லாருக்குமே என்ன நினச்சோம், கோடி ரோட்ஸ் தான் AEW ஓனர்னு. ஆனால் ஆலின் அப்படிங்கிற ஒரு சின்ன எபிசோடை நடத்தி அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிச்ச கோடி ரோட்ஸை பார்த்து அவர் வந்து ஒரு புது ரெஸ்லிங் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சது உண்மைதான். அதுக்காக அவர் தெரிஞ்சது தான் நிக்கான்ட்ட போய் அவருக்கு ரெஸ்லிங் இன்ட்ரெஸ்டிங்கில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர்கிட்ட போய் நம்ம ரெஸ்லிங்கை பண்ணலாம், ரெஸ்லிங்கை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம் அப்படின்னு ஐடியா சொல்லும்போது all elite wrestling already all in அப்படிங்கிற எபிசோட நடத்துனது யார்? கோடி ரோட்ஸ். ஸோ அதனால் ஆல் எலைட் ரெஸ்லிங் அப்படிங்கிற பேரில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்லிங் கம்பெனி ஆரம்பித்தார். அதுதான் AEW. So actually அது விதை போத்தது வளர்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் தான். ஆனால் இடம் நிக்கானுடையது. என்னதான் நடந்தாலும் நாளைக்கு வந்து வேலியை போட்டு இது ஏன் இடம்னு சொல்லி 4 பேரை மடித்தா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மாங்காய் கொட்டையை கூட சப்ப முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை தான் கோடி ரோட்ஸ்க்கு ஏற்பட்டது. AEWடைய டோட்டல் கண்ட்ரோலும் இப்போ யாருக்கிட்ட இருக்குது? டோனி கான்ட்ட. ஆக்சுவலி ஒரு ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தருடைய அனுபவத்தை வச்சு தான் ரெஸ்லிங் ஒரு இதை ஆரம்பிக்க முடியும். அப்படி கோடி ரோட்ஸை யூஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா டாட்டா பாய் பாய்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் அனுப்பிவிட்டாரு. ஒரு காலத்தில் AEWயே என்னோட தான், சொத்தே எனக்கு தான், AEWயே தமக்கு தான் அப்படின்னு சொன்ன கோடி ரோட்ஸை விரட்டி விட்டனால தான் WWEக்கு போனார். ஸோ இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஸ்டோரி தான் இப்போ WWEல இருக்குது. கோடி ரோட்ஸ் எப்படி AEWல ஒரு மறைமுக ஒரு எம்ப்ளாயர் அப்படிங்கிறத தாண்டி அவர் தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி இப்போ பெருசெழுத்தப்படுத்துதோ, அதுக்கப்புறமா அவர் ஓனர் கிடையாது, அவர்லாம் ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அதுக்கப்புறமா நிக்கான் வந்துட்டார் டேரக்ட்லி. இப்போ AEW அவர் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் ட்ரிபிள் ஹெச்சும். ட்ரிபிள் ஹெச் தானே CCCO announcement பண்ணலாம். ஸோ ரெஸ்லிங் நடக்கும்போது இப்படி தான் நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணலாம். என்ன வேணால் ட்ரிபிள் ஹெச் பண்ணலாம். ஆனால் ட்ரிபிள் ஹெச் ஓனர் கிடையாது, TKO groups தான் ஓனர். எண்டலோரில் நிறைய பேர் ஷேர் போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னோம்ல இமானுவேல், அவருக்கு வந்து 60% ஷேர் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த 60% ஷேர்லையும் நிறைய பேர் வந்து ஷேர் போட்டிருப்பாங்களாம். அது வந்து எண்டலவரோட ஷேரு. குழம்புதே அப்படின்னு புரியுதுல, எனக்கே புலம்புது. அதாவது எண்டலவர் அப்படிங்கிறது குரூப்புங்க. அந்த குரூப் வந்து TKO groups கூட ஷேர் போட்டிருக்காங்க. இந்த எண்டலவருக்குள்ளே மக்கள் வந்து ஷேர் போட்டிருக்காங்களாம். ஸோ இப்படி போட்டு தான் இந்த WWE ஆக்கி படிச்சிருக்கிறாங்க. அதனால தான் WWEடைய ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வின்ஸ் மெக்மேன் மாதிரி குறிப்பிட்டால சொல்ல முடியாது. ஏன்னா வின்ஸ் மெக்மேன் ஒருத்தர் தான், அவரோட குரூப்பெல்லாம் கிடையாது. ஒரு நாள் அவருக்கு கீழே ஒரு சில ஷேர்ஸாக அவர் விற்று வச்சுருந்தார், அவ்வளோதான். ஆனால் TKO groups அப்படி இல்லை, அது வந்து பல பேர் சேர்ந்து தான் வின்ஸ் மெக்மேனுடைய ஷேரே வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ பல ஓனர் இருக்கிறனால தான் ஒருத்தர் சொல்ல முடிய மாட்டேங்குது. அதிகப்படியாக ஒருத்தர் ஷேர் இருக்கிறதுனால நான் இமானுவலோட பேரை சொன்னேன். அதே மாதிரி ஃபாக்ஸ் நெட்வொர்க்காக இருக்கட்டும், ரிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே WW வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் WH கிடையாது, TKO groups. இப்போ ரா, ஸ்மாக்டவுனு, NXT எல்லாமே பார்த்தீங்கன்னா வருமானம் தர வேண்டியது தான். முந்தி மாதிரி ஸ்டேஜ், VFX எதுவுமே WW இப்போ இருக்காது. இப்போ ரா ஸ்மாக்டவுன் நீங்கள் பார்த்தாலே வருமானம் தான். ஏன் ரிங்கை பார்த்தாலே நீங்கள் வருமானம் தான். முந்தி WW ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்னிக்கர்ஸு, இப்போ என்னது ஃபார்ட்ரெக்ஸு, இன்னொரு பேர் கிரிக்கெட்டு, அப்போ சவுதி அரேபியாவுக்கு ஒன்று, நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ஏராவாக தான் இருக்கும். சண்டை போடும்போது ரசலஸ் தெரியுறாங்களோ இல்லையோ, அட்வர்டைஸ்மெண்ட் கொட்டையில தான் தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ வருமானம், எங்கே பார்த்தாலும் வருமானம், எதுலேயும் வருமானம். ஸ்டார்டிங்கில் ப்ரைம்னு சொல்லிட்டு சின்ன லோகோ தாங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கே நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் அது டபிள்யூ ரிங்கில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக அப்படின்னு பார்த்தோம். இப்போது ரிங்கே அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த இடத்துல இப்போ எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு பேப்பரியும், 1.5 மாதத்துக்கு ஒரு பேப்பரியும் இருந்த டபிள்யூ இப்போ ஒரு மாதத்துக்கு 2 நைட்டு. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா WrestleMania ஏப்ரல் மாதம் முடிஞ்சுதா, ஏப்ரலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா backlash, Saturday night main event, அதுக்கப்புறமானப்பா இப்போ சமீபத்தில் ஒரு பேப்பரி நடந்துச்சுல்ல மணி the bank, sorry அது நெக்ஸ்ட் வீக் தான் நடக்க போகுது. அதுக்கப்புறமா மீண்டும் ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அதுக்கப்புறம் நைட் ஆஃப் சாம்பியன், அதுக்கப்புறமா சம்மர் ஸ்லாம் டே 1 டே 2, அடுத்து வேர்ல்ட் கொலாப்ஸ்னு சொல்லிட்டு 3 மாதத்தில் 6-7 பேப்பரையும் நடத்துகிறாங்க. ஸோ இப்படி டபிள்யூ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சம்பாத்தியத்தை பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் ட்ரிபிள் ஹெச் கிடையாது, எண்டல் அவர். ஏன்னா எக்கப்பட்ட ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே வருமானம் கொடுக்கணும். அண்ட் எல்லாருமே நல்ல வருமானத்தில் தான் இருக்கிறாங்க. அண்ட் ஃபாக்ஸ் நெட்வொர்க்கை டபிள்யூ அனுப்பிவிட்டதும் அது ஒரு காரணம் தான். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஃபாக்ஸ் நெட்வொர்க்கு விட அதிகமான ஷேர் தாரேன்னு சொன்னதுனால ஸ்மாக்டவுனாக இருக்கட்டும், வேர்ல்டு இந்தியா கண்ட்ரியோடைய எல்லா ஷேர்ஸையும் நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துட்டாங்க. நம்ம அதனால தான் காசு கொடுத்து ரெஸ்லிங்கை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய கதை. ஸோ இப்போது வின்ஸ் மெக்மேன் வந்து என்ன சொன்னார்னா, சமீபத்தில் டபிள்யூ என்கிட்ட தந்துடுங்க, நான் தந்ததை விட 2 மடங்கு தாரேன். அதாவது அவருடைய சொத்து மதிப்பு 5 ரூபா, முன்னாடி 4 ரூபாயா, இதை விற்கும் போது நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி வந்து அவர் டபிள்யூ விற்று 1 ரூபா கிடச்சிட்டு டோட்டல் சொத்து மதிப்பு 5 ரூபாயா, அந்த 5 ரூபாவில் நான் 3 ரூபா செலவழித்தாலும் பரவாயில்ல, அதாவது விற்றதை விட 2 மடங்கு அதிகமாக நான் கொடுத்து டபிள்யூ மீண்டும் வாங்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வின்ஸ் மெக்மேன் சொல்லியிருப்பார். இது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயந்தான். இதுக்கு டிகேஓ குரூப்ஸ் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிட்டாங்க. ஸோ அதாவது வித்த பொருள் விற்றது தான், நாங்கள் விற்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலை, டபிள்யூ எங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை இருந்தால் ஒரு விஷயமா இருக்குது. ஆமாம், எக்கச்சக்க வருமானம்ல, ஸோ அதை எப்படி கொடுப்பாங்க, அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ராக்கெட்டையும் ஒரு ஷேர் இருக்குதுங்க, மறந்துடாதீங்க. ஸோ இப்போ வின்ஸ் மெக்மேன் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, இவங்க தராட்டா நான் புதுசாக ஒரு ரெஸ்லிங் கம்பெனியை லான்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புது ரெஸ்லிங் கம்பெனியை லான்ச் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது பயங்கரமான ஷாக்கிங் தான். என்ன தான் WWE அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்தாலும், வின்ஸ் மெக்மேனுக்கு வயசானாலும் ஸோ அவருக்குன்னு சப்போர்ட்டிங் ஆள் இருக்க தான் செய்கிறாங்க. வின்ஸ் மெக்மேன் நினைத்தாலும் புது ரெஸ்லிங் கம்பெனி ஆரம்பிக்கலாம், WWEக்கு போட்டியாக நான் எவ்வளோ பெரிய ஆளானாலும் இறக்கலாம். ஏன்னா ப்ராக் லெஸ்னர் வந்து யார் வேணாலும் வின்ஸ் மெக்மேன் நினச்சா இறக்கலாம். WWE அப்படிங்கிறது சாம்ராஜ்யம் தான், ஆனால் அதை உருவாக்குனது வின்ஸ் மெக்மேன். ஸோ நான் தான் புது ரெஸ்லிங் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் அதை பற்றின ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி கிடச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். வின்ஸ் மெக்மேனுடைய நியூ ரெஸ்லிங் கம்பெனிக்கு நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. And more videos subscribe to wrestling king Tamil.